தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்று காலை ஏழு மணி அளவில் அய்யப்பன்தாங்கல் பேருந்து நிலையத்தில் மாநகர போக்குவரத்து அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அய்யப்பன்தாங்கல் பேருந்து நிலையம் முழுவதும் கட்சி கொடி தோரணங்கள் அமைத்து விளம்பர பலகைகள் ஒலி ஒளி அமைத்து கட்சி பாடல்கள் ஒலித்தன. இதனால் அய்யப்பன்தாங்கல் பேருந்து நிலையமே விழா கோலமாக காணப்பட்டது. விழாவிற்கு மாநகர போக்குவரத்து அண்ணா தொழிற்சங்கத்தின் மத்திய சங்க செயற்குழு உறுப்பினர் பரமசிவம் தலைமை தாங்கி அய்யப்பன்தாங்கல் பேருந்து நிலையத்தில் உள்ள அண்ணா தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்தார். மாநகர போக்குவரத்து அண்ணா தொழிற்சங்கத்தின் மத்திய சங்க துணைத் தலைவரும் போக்குவரத்து கூட்டுறவு சங்க இயக்குநருமான என் நல்ல பெருமாள் கலந்து கொண்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் லட்டு வழங்கி சிறப்பு செய்தார். நிகழ்ச்சியில் அய்யப்பன்தாங்கல் பணிமனை நடத்துனர் செயலாளர் ஆர் கோபிநாதன், தொழில்நுட்ப செயலாளர் எம் பச்சையப்பன், தொழிற்சங்க நிர்வாகிகள் ஹரிகிருஷ்ணன், எழிலரசன், நித்யானந்தம், சிவக்குமார், ஏழுமலை, பி பரமசிவம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.